சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. பொதுவாக கும்ப ராசிக்காரங்க மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை கொண்டவங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டங்கள் அப்படிங்கிறது எப்படி பார்த்தாலும் சரி, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்ல கொண்டு வந்திருக்கேங்க. என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறதையும் சொல்ல போகிறேன். கேட்டு சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் எத்தனை அடிபட்டாலும் சரி, தன்னோட சுயநலத்துக்காக ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதவங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ராஜ யோகம் தாங்க. எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. ஆனால் ரெண்டு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. கோபமும் இருக்கக்கூடாது, பேச்சிலையும் கவனமாக இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கும்பத்துக்கு சூப்பராக இருக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கோபத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அபிராமி அந்தாதியில் நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு தொண்ணூத்தொன்று இந்த பாடலை கேட்குறதும் சரி படிக்கிறதும் சரி ரொம்பவே நல்லதுங்க. அதோட உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், தனியார் துறை, அரசாங்கத்துறை மேலதிகாரிகள் கிட்ட இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறையுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதோட துணை மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்குங்க. கோபம் மட்டும் வேணாம். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் சனி இருக்காருங்க. பேச்சில் கோபத்தை கொண்டு வருவார். ஆனால் அந்த கோபத்தை வேண்டவே வேண்டான்னு சொல்கிறது தாங்க இந்த பதிவை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குடும்பம், வேலையிடம், வேலை ஆட்கள் கிட்ட இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். ஏன்னா இதெல்லாம் தான் நமக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடங்கள்ல கோவப்பட்டோம்னா அப்புறம் நம்ம வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி தாங்க பின்னாடி ரொம்ப வருத்தப்படக்கூடிய நிலை வரும். ஸோ கோபத்தாபங்கள் எல்லாமே வேண்டாம். யார் என்ன செஞ்சாலும் சரி, குடும்பம் தானே, சரி தெரிஞ்சவங்க தானே, நண்பர்கள் தானே அப்படின்னு வேலை செய்யக்கூடிய இடம் தானே, கூட வேலை பார்க்குறவன் தானே, இப்படி எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்துட்டு நடந்துக்கோங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான். இன்னும் சொல்லப்போனால் கும்ப ராசிக்காரர்களுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க. நிறைய இடங்கள்ல விட்டு கொடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சம் விட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அமைதியையும் கடைபிடிக்கணுங்க. இதோடு எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம் தாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு தனிப்பட்ட முறையில் உங்கள் செல்வாக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் செல்வாக்கு கண்டிப்பாக கூட போகுதுங்க. அனுகூலம் ஏற்படக்கூடிய நேரம், லாபம், சந்தோஷம், அசையும் அசையா சொத்துக்களை வாங்க போகிறீங்க. ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முதலாளிகளுக்கு குறைவே இருக்காதுங்க. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அனுகூலமான அமைப்பு இருக்குங்க.
வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதே போல் ஆரோக்கியத்தில் கால் பகுதி, முதுகு, தண்டுவடம், மூட்டு பகுதி, இந்த நகைப்பகுதி, இதில் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களில் உபத்திரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்னதுதான் அப்படின்னு ஏதாவது பாதிப்பு வருதுன்னா உடனே போய் சிகிச்சை பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா அது வந்து பெருசாக பிரச்சனையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போன போகிறதுக்காக நீங்கள் செய்கிற விஷயந்தான். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சர்க்கரை வியாதி, ரத்தம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்குங்க. இதுவே வந்து எழுபது வயதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் அதீத கவனம் தேவைங்க. மற்றபடி நடக்கிறது நல்லது தாங்க நடக்கும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு குறைவு இருக்காதுங்க. பிள்ளைகள்கிட்ட பூத கண்ணாடி ஆற செய்கிறத மட்டும் ரொம்பவே தவிர்க்கணுங்க. பிள்ளைகள் அப்படிங்கிறவங்க உங்கள் கண்ணூட்டத்திலேயே இருக்கணுங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் கண்காணிக்கலாம். எல்லாத்தையுமே பிடிச்சி கண்காணிச்சிட்டு இருக்கீங்க. கண்காணிக்கிறது கூட விட்டுறலாங்க. ஆனால் ஆராய்ச்சிங்கிற பேர் வந்துச்சுன்னா அது ரொம்ப தப்பாக போயிடும். அதே மாதிரி பிள்ளைகளை பற்றி உறவுக்காரங்கள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையோ தேவையில்லாமல் பேசுறது தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. இந்த இடம்தான் கும்பராசி வீழ்ச்சி அடையக்கூடிய இடமா இருக்குங்க. இதுதான் நான் சொன்ன பேச்சுக்களில் நிதானம் தேவை. நம்ம வீட்டு விஷயத்தை நம்மளே வெளியே வைக்கிற மாதிரி இதனால் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வருங்க. இதோட தொழில் மற்றும் உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ரீதியான வந்து அனுகூலம் ஏற்படும். பழைய பகைமையில் இருந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட இணக்கமாக நட்பாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. பெரிய சங்கடமோ கஷ்டமோ அதனால் மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யார்கிட்டையும் பகையே வேண்டாம். நீ கெட்டதே பண்ணாலும் பரவாயில்ல, அது வந்து உனக்கு நல்லது அப்படின்னு கடவுள் வந்து பார்த்துக்கிற மாதிரி நீங்கள் ஒதுங்கி வந்துருங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க தீங்கு நினச்சா அது அவங்களுக்கே தீங்காக முடியும். பழைய பகையை கலரிக்கிட்டு விடுறது, வம்பிழுக்கிறது, இதெல்லாம் வந்து கும்பராசிக்கு இப்போ வந்து தோணுங்க. ஆனால் அதை நீங்கள் வந்து விட்டுருங்க. அதே போல் குடும்பத்துலேயும் சரி வெளிவட்டாரத்துலேயும் சரிங்க, வாக்கு வந்து சுத்தமாக இருக்கணும். நேரம் காலம் நல்லா இருந்துக்குன்னு நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, நாக்கில் தாண்டா சனி அப்படின்னு. அந்த மாதிரி கும்பத்துக்கு உங்களுடைய அதிபதி வந்து பயங்கரமாக உங்களை சிக்கலில் மாட்ட விட்டுருவார். பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய அறிவு திறமையை வந்து கூடுங்க. சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுனால நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு வரும். இனிமையான பேச்சுக்கள் மூலம் எதுலேயுமே சாதிக்க முடியுங்க. இதோட உங்கள் மேலே வீண் குற்றச்சாட்டு வரும், அதுக்கு அழாமல் இருக்கணுங்க. எல்லா விஷயத்துலேயும் கவனமாக இருங்க. மற்றவங்க ஏதாவது செஞ்சுருவாங்க, நம்ம வந்து கோபத்தை வந்து அது நமக்கு ஏற்படுத்துது அப்படின்னா, ஆனால் அங்கே கோபப்படாமல் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். கோர்ட்டு கேஸு வழக்கு இதனால் சாதகமான போக்கு வருங்க. இதில் வந்து இந்த வீடு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களில் இருந்து தடைகள் நீங்குங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். வருமானத்துக்கு வந்து எந்த ஒரு குறைவுமே இருக்காதுங்க. தொழில் விருத்தியாகும். அதே போல் வேலையில் இருக்கவங்க, உத்தியோக பணியில் இருக்கவங்க, தனியார் துறையாக இருந்தாலும் சரி அரசாங்க துறையாக இருந்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கணுங்க. ஏன்னா அது வீண் பிரச்சனையை கொண்டு வந்துடும். இதோட குடும்ப வாழ்க்கை கணவன் மனைவிக்கிடையே எதுவாக இருந்தாலும் சரிங்க, மனம் விட்டு பேசணும். அதுக்கு பின்னாடி தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும், முடிவெடுக்கணும். அது வந்து நன்மை கொடுக்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாக எங்கேயுமே வந்து கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தது பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுனால நீண்ட நாட்களாக இழுப்பறி அகன்று வந்த காரியங்கள் வந்து இப்போ நிறைவேறுங்க. அடுத்த விஷயத்துலையுமே நீங்களும் தலையிடாமல் இருக்கணும். அதே போல் கலைத்துறையில் இருக்கவங்க பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த பொருள் அதில் எல்லாம் குறை இப்போ வந்து நில விலகுதுங்க. இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் சின்ன சின்ன பிணக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்தாலும் அது வந்து மறைஞ்சிருங்க. அதே போல் கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காமல் இருக்கணும். நீங்கள் கோபமாக பேசுகிறது, நீ என்ன அப்படிங்கிற பேச்சு வார்த்தைகள் எல்லாமே சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கவங்க உறுதியாக இருப்பாங்க. துணிவாக செயல்பட போகிறீங்க. உங்களுடைய ந பிரபலங்களோட நட்புகள் கிடைக்குங்க. ஆதரவு இருக்கும். இதோட வேலை காரணமாக ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அக்கம் பக்கம் இருக்கவங்க உறவுக்காரங்க கிட்ட இருந்த மனக்கசப்பு வந்து நீங்கி உற்சாகம் வந்து பிறக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் பற்றின எண்ணம் வந்து உண்டாகுது. மேல்படி இந்த பத்திர சிந்தனையில் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களுடைய விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லார்கிட்ட இருந்தும் உங்களுக்கு வந்து ஆதரவு வந்து நல்லபடியாக கிடைக்க போகுதுங்க. கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கை அமோகமாக இருக்க போகுதுங்க. இதோட தேவையற்ற எதிரிகளோட பிரச்சனைகள் நீங்கும். எதிரிகளாகவே இருந்தாலும் அவங்களே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நேரம் காலம் இருக்குது. அவங்க வந்து உங்களுக்கு நண்பர்களாக மாறிடுவாங்க. நிறைய எதிர்ப்புகள்லேருந்து விடுபட போகிறீங்க. நிம்மதியான வாழ்க்கையை வாழுவீங்க. வேலையிலிருந்து வந்து டென்ஷன் குறையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு உழைச்சாலும் சரி அது வந்து திரும்ப திரும்ப முதலீடு போடுற மாதிரி இருந்திருக்கும் இல்லையா? அந்த நிலை மாற்றமாகி லாபம் கிடைக்கும். உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடுங்கிறது ஞாயிற்றுக்கிழமை தோறும் வைர பைரவருக்கு விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சந்தோஷம் வந்து அதிகமாகுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு வந்து குறையே இருக்காதுங்க. துணிச்சலோடு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு நிதானமாக செயல்பட வேண்டிய நாட்கள் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. செவ்வாய் கேதுவோடு இணைஞ்சு சஞ்சாரம் பண்ணுறதுனால கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுங்க. நல்லா பழகினவங்களே உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நிலை உருவாகும். ஆனால் அஞ்சாம் இடத்துல சஞ்சாரிக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால நெருக்கடிகள் விலகும். உங்கள் செல்வாக்கு அந்தஸ்து உயருங்க. நினச்ச காரியத்தை நினச்ச மாதிரி செஞ்சு முடிக்க போகிறீங்க. பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீ நீங்குதுங்க. குறிப்பாக உங்கள் வார்த்தைகளுக்கு வந்து மதிப்பு உண்டாகுது. எல்லா பொன் பொருள் சேருங்க. முகத்தில் இருந்த கவலைகள் இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போகும். மனசில் வந்து மகிழ்ச்சி உண்டாகுங்க. அரசாங்கத்தையோ பெண்கள் ஒருத்தருக்கு கூலி வேலை செஞ்சாலும் சரி, உங்களுக்கு வேலையில் இருந்த நெருக்கடிகள் வந்து நீங்க போகுதுங்க. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. பொதுவாக கும்ப ராசிக்காரங்க மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை கொண்டவங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டங்கள் அப்படிங்கிறது எப்படி பார்த்தாலும் சரி, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்ல கொண்டு வந்திருக்கேங்க. என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறதையும் சொல்ல போகிறேன். கேட்டு சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் எத்தனை அடிபட்டாலும் சரி, தன்னோட சுயநலத்துக்காக ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதவங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ராஜ யோகம் தாங்க. எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. ஆனால் ரெண்டு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. கோபமும் இருக்கக்கூடாது, பேச்சிலையும் கவனமாக இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கும்பத்துக்கு சூப்பராக இருக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கோபத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அபிராமி அந்தாதியில் நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு தொண்ணூத்தொன்று இந்த பாடலை கேட்குறதும் சரி படிக்கிறதும் சரி ரொம்பவே நல்லதுங்க. அதோட உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், தனியார் துறை, அரசாங்கத்துறை மேலதிகாரிகள் கிட்ட இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறையுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதோட துணை மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்குங்க. கோபம் மட்டும் வேணாம். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் சனி இருக்காருங்க. பேச்சில் கோபத்தை கொண்டு வருவார். ஆனால் அந்த கோபத்தை வேண்டவே வேண்டான்னு சொல்கிறது தாங்க இந்த பதிவை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குடும்பம், வேலையிடம், வேலை ஆட்கள் கிட்ட இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். ஏன்னா இதெல்லாம் தான் நமக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடங்கள்ல கோவப்பட்டோம்னா அப்புறம் நம்ம வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி தாங்க பின்னாடி ரொம்ப வருத்தப்படக்கூடிய நிலை வரும். ஸோ கோபத்தாபங்கள் எல்லாமே வேண்டாம். யார் என்ன செஞ்சாலும் சரி, குடும்பம் தானே, சரி தெரிஞ்சவங்க தானே, நண்பர்கள் தானே அப்படின்னு வேலை செய்யக்கூடிய இடம் தானே, கூட வேலை பார்க்குறவன் தானே, இப்படி எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்துட்டு நடந்துக்கோங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான். இன்னும் சொல்லப்போனால் கும்ப ராசிக்காரர்களுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க. நிறைய இடங்கள்ல விட்டு கொடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சம் விட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அமைதியையும் கடைபிடிக்கணுங்க. இதோடு எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம் தாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு தனிப்பட்ட முறையில் உங்கள் செல்வாக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் செல்வாக்கு கண்டிப்பாக கூட போகுதுங்க. அனுகூலம் ஏற்படக்கூடிய நேரம், லாபம், சந்தோஷம், அசையும் அசையா சொத்துக்களை வாங்க போகிறீங்க. ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முதலாளிகளுக்கு குறைவே இருக்காதுங்க. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அனுகூலமான அமைப்பு இருக்குங்க. வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதே போல் ஆரோக்கியத்தில் கால் பகுதி, முதுகு, தண்டுவடம், மூட்டு பகுதி, இந்த நகைப்பகுதி, இதில் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களில் உபத்திரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்னதுதான் அப்படின்னு ஏதாவது பாதிப்பு வருதுன்னா உடனே போய் சிகிச்சை பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா அது வந்து பெருசாக பிரச்சனையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போன போகிறதுக்காக நீங்கள் செய்கிற விஷயந்தான். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சர்க்கரை வியாதி, ரத்தம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்குங்க. இதுவே வந்து எழுபது வயதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் அதீத கவனம் தேவைங்க. மற்றபடி நடக்கிறது நல்லது தாங்க நடக்கும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு குறைவு இருக்காதுங்க. பிள்ளைகள்கிட்ட பூத கண்ணாடி ஆற செய்கிறத மட்டும் ரொம்பவே தவிர்க்கணுங்க. பிள்ளைகள் அப்படிங்கிறவங்க உங்கள் கண்ணூட்டத்திலேயே இருக்கணுங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் கண்காணிக்கலாம். எல்லாத்தையுமே பிடிச்சி கண்காணிச்சிட்டு இருக்கீங்க. கண்காணிக்கிறது கூட விட்டுறலாங்க. ஆனால் ஆராய்ச்சிங்கிற பேர் வந்துச்சுன்னா அது ரொம்ப தப்பாக போயிடும். அதே மாதிரி பிள்ளைகளை பற்றி உறவுக்காரங்கள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் தேவையில்லாமல் பேசுறது தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. இந்த இடம்தான் கும்பராசி வீழ்ச்சி அடையக்கூடிய இடமா இருக்குங்க. இதுதான் நான் சொன்ன பேச்சுக்களில் நிதானம் தேவை. நம்ம வீட்டு விஷயத்தை நம்மளே வெளியே வைக்கிற மாதிரி இதனால் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வருங்க. இதோட தொழில் மற்றும் உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ரீதியான வந்து அனுகூலம் ஏற்படும். பழைய பகைமையில் இருந்தாலும் சரிங்க, அவங்கக்கிட்ட இணக்கமாக நட்பாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. பெரிய சங்கடமோ கஷ்டமோ அதனால் மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யார்கிட்டையும் பகையே வேண்டாம். நீ கெட்டதே பண்ணாலும் பரவாயில்ல, அது வந்து உனக்கு நல்லது அப்படின்னு கடவுள் வந்து பார்த்துக்கிற மாதிரி நீங்கள் ஒதுங்கி வந்துருங்க.
உங்களுக்கு ஒருத்தவங்க தீங்கு நினச்சா அது அவங்களுக்கே தீங்காக முடியும். பழைய பகையை கலரிக்கிட்டு விடுறது, வம்பிழுக்கிறது, இதெல்லாம் வந்து கும்பராசிக்கு இப்போ வந்து தோணுங்க. ஆனால் அதை நீங்கள் வந்து விட்டுருங்க. அதே போல் குடும்பத்துலேயும் சரி, வெளிவட்டாரத்துலேயும் சரிங்க, வாக்கு வந்து சுத்தமாக இருக்கணும். நேரம் காலம் நல்லா இருந்துக்குன்னு நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, நாக்கில் தாண்டா சனி அப்படின்னு. அந்த மாதிரி கும்பத்துக்கு உங்களுடைய அதிபதி வந்து பயங்கரமாக உங்களை சிக்கலில் மாட்ட விட்டுருவார். பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய அறிவு திறமையை வந்து கூடுங்க. சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுனால நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு வரும். இனிமையான பேச்சுக்கள் மூலம் எதுலேயுமே சாதிக்க முடியுங்க. இதோட உங்கள் மேலே வீண் குற்றச்சாட்டு வரும், அதுக்கு அழாமல் இருக்கணுங்க. எல்லா விஷயத்துலேயும் கவனமாக இருங்க. மற்றவங்க ஏதாவது செஞ்சுருவாங்க, நம்ம வந்து கோபத்தை வந்து அது நமக்கு ஏற்படுத்துது அப்படின்னா, ஆனால் அங்கே கோபப்படாமல் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். கோர்ட்டு கேஸு வழக்கு இதனால் சாதகமான போக்கு வருங்க. இதில் வந்து இந்த வீடு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களில் இருந்து தடைகள் நீங்குங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். வருமானத்துக்கு வந்து எந்த ஒரு குறைவுமே இருக்காதுங்க. தொழில் விருத்தியாகும். அதே போல் வேலையில் இருக்கவங்க, உத்தியோக பணியில் இருக்கவங்க, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசாங்க துறையாக இருந்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கணுங்க. ஏன்னா அது வீண் பிரச்சனையை கொண்டு வந்துடும். இதோட குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவிக்கிடையே எதுவாக இருந்தாலும் சரிங்க, மனம் விட்டு பேசணும். அதுக்கு பின்னாடி தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும், முடிவெடுக்கணும். அது வந்து நன்மை கொடுக்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாக எங்கேயுமே வந்து கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தது பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுனால நீண்ட நாட்களாக இழுப்பறி அகன்று வந்த காரியங்கள் வந்து இப்போ நிறைவேறுங்க. அடுத்த விஷயத்துலையுமே நீங்களும் தலையிடாமல் இருக்கணும். அதே போல் கலைத்துறையில் இருக்கவங்க பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த பொருள் அதில் எல்லாம் குறை இப்போ வந்து நில விலகுதுங்க. இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் சின்ன சின்ன பிணக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்தாலும் அது வந்து மறைஞ்சிருங்க. அதே போல் கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காமல் இருக்கணும். நீங்கள் கோபமாக பேசுகிறது, நீ என்ன அப்படிங்கிற பேச்சு வார்த்தைகள் எல்லாமே சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கவங்க உறுதியாக இருப்பாங்க, துணிவாக செயல்பட போகிறீங்க. உங்களுடைய ந பிரபலங்களோட நட்புகள் கிடைக்குங்க, ஆதரவு இருக்கும். இதோட வேலை காரணமாக ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அக்கம் பக்கம் இருக்கவங்க, உறவுக்காரங்க கிட்ட இருந்த மனக்கசப்பு வந்து நீங்கி உற்சாகம் வந்து பிறக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் பற்றின எண்ணம் வந்து உண்டாகுது. மேல்படி இந்த பத்திர சிந்தனையில் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களுடைய விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
எல்லார்கிட்ட இருந்தும் உங்களுக்கு வந்து ஆதரவு வந்து நல்லபடியாக கிடைக்க போகுதுங்க. கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கை அமோகமாக இருக்க போகுதுங்க. இதோட தேவையற்ற எதிரிகளோட பிரச்சனைகள் நீங்கும். எதிரிகளாகவே இருந்தாலும் அவங்களே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நேரம் காலம் இருக்குது. அவங்க வந்து உங்களுக்கு நண்பர்களாக மாறிடுவாங்க. நிறைய எதிர்ப்புகள்லேருந்து விடுபட போகிறீங்க. நிம்மதியான வாழ்க்கையை வாழுவீங்க. வேலையிலிருந்து வந்து டென்ஷன் குறையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு உழைச்சாலும் சரி அது வந்து திரும்ப திரும்ப முதலீடு போடுற மாதிரி இருந்திருக்கும் இல்லையா? அந்த நிலை மாற்றமாகி லாபம் கிடைக்கும். உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடுங்கிறது ஞாயிற்றுக்கிழமை தோறும் பைர பைரவருக்கு விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சந்தோஷம் வந்து அதிகமாகுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு வந்து குறையே இருக்காதுங்க. துணிச்சலோடு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு நிதானமாக செயல்பட வேண்டிய நாட்கள் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. செவ்வாய் கேதுவோடு இணைஞ்சு சஞ்சாரம் பண்ணுறதுனால கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுங்க. நல்லா பழகினவங்களே உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நிலை உருவாகும். ஆனால் அஞ்சாம் இடத்துல சஞ்சாரிக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால நெருக்கடிகள் விலகும். உங்கள் செல்வாக்கு அந்தஸ்து உயருங்க. நினச்ச காரியத்தை நினச்ச மாதிரி செஞ்சு முடிக்க போகிறீங்க. பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீ நீங்குதுங்க. குறிப்பாக உங்கள் வார்த்தைகளுக்கு வந்து மதிப்பு உண்டாகுது. எல்லா பொன் பொருள் சேருங்க. முகத்தில் இருந்த கவலைகள் இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போகும். மனசில் வந்து மகிழ்ச்சி உண்டாகுங்க. அரசாங்கத்தையோ பெண்கள் ஒருத்தருக்கு கூலி வேலை செஞ்சாலும் சரி உங்களுக்கு வேலையில் இருந்த நெருக்கடிகள் வந்து நீங்க போகுதுங்க.